السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه المهاجرين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحكيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا سيد ولد يوم القيامة، سيد ولد آدم يوم القيامة، وأول من ينشق عنه القبر، وأول الشافع وأول مشفع. صدق رسول الله الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமா மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை என்றென்றும் உண்டாகுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஈருலக வெற்றியாளர், ஈருலக வழிகாட்டியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்திருக்கின்றார்கள். ஈருலகிலும் மனிதர் வெற்றி பெறுவதற்கு அவர்களே காரணமாக அமைகின்றார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவது நம் மீது கடமை. அதாவது இந்த இஸ்லாமிய சமுதாய மக்களும் தான் கண்ணியப்படுத்தியதை போல நபி அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹு தஆலா விரும்புகின்றான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல்வேறு சிறப்பு தகுதிகளால் அவர்களை உயர்த்தியிருக்கிறான், கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அதுபோலவே அவர்கள் அனுப்பப்பட்ட இந்த சமுதாய மக்கள் நபி அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எவ்வாறு கண்ணியப்படுத்துவது, அவர்களை எவ்வாறெல்லாம் அல்லாஹ் சிறப்புப்படுத்தியிருக்கிறான், கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நாமும் அவர்களுடைய உயர்வையும் சிறப்பையும் தெரிந்து கொண்டு அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இது நாம் ஒவ்வொருவர் மீதும் நம்முடைய நாம் ஒவ்வொரு மீதும் கடமையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ பஷீரன் வ நதீரா. நபியே, உம்மை சாட்சியாளராக, நற்செய்தி சொல்லக்கூடியவராகவும் எச்சரிக்கையாளராகவும் அனுப்பியிருக்கின்றோம். லிதூமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ தஅஸீரு வ துவக்கிரு வ துஸப்பிஹு புக்ரத்தன் வ அஸீலா. மக்கள் லிதூமினு பில்லாஹ், நீங்கள் அப்படின்னா மக்கள், மக்கள் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் நம்பிக்கை கொள்வதற்காகவும், வ துஅஸீரு வ துவக்கிரு, அவர்களை அதாவது நீங்கள் அவரை கண்ணியப்படுத்துவதற்காகவும், இறைவனை அந்தி அதாவது அதிகாலையும் அந்தி மாலையும் அவனை திக்ரு செய்வது, தஸ்பீஹ் செய்வதற்காகவும் நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வையும் ரசூலையும் நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஒன்று, வத்துஅஸீரு வத்துவக்கிரு, அவர்களை நாம் கண்ணியப்படுத்துவதற்காக, நீங்கள் கண்ணியப்படுத்துவதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்ப நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை நாம் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான் அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து நோக்கணும். அதுல திருமறை குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடனடியாக வசனத்தை இறக்கி விடுவான். அதாவது சஹாபாக்கள் ஏதாவது முரண்பாடாக நடந்து கொண்டால் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த கண்ணியத்திற்கு இழிவு ஏற்படுத்தும் விதமாக அப்படி ஏதாவது நடந்து கொண்டால், கண்ணிய குறைவாக கண்ணிய குறைவாக நடந்து கொண்டால் உடனே அல்லாஹ் தஆலா வசனங்களை இறக்கி. இப்படி ஒரு தடவை நாம் பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முன்னிலையிலே அமர்ந்திருக்கிறார்கள் சஹாபா. அதுல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு விஷயம் தொடர்பாக ஒரு தர்க்கம் செய்து கொள்கின்றார்கள். அதுல சத்தத்தை உயர்த்தி விடுகின்றார்கள். இதை பார்த்து இதை பார்த்து அல்லாஹ் தஆலா உடனே வசனத்தை அருள்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக ஸௌத்தின் நபி. இறை நம்பிக்கை கொண்டோரே, நபியுடைய சப்தத்திற்கு, அவருடைய குரலுக்கு, அவங்களுடைய குரலுக்கு மேலாக உங்களுடைய குரலை, உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா வசனத்தை அருள்கிறார்.
இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் இருந்து கொண்டு அவர்களுக்கு அவருடைய குரலுக்கு எதிராகவோ அல்லது அவருடைய குரலுக்கு குரலை விட உயர்த்தி உயர்த்தியோ பேசக்கூடாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்திற்கு குறைவானதாகும், கண்ணியத்திற்கு இழுக்கை ஏற்படுத்துவதாகும், அப்ப கண்ணியத்திற்கு குறைவை ஏற்படுத்துவதாகும். எனவே இது மாதிரி ஒழுங்கினமாக நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் என்ற வகையில் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை அருள்கின்றார். வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅதின். உங்களில் ஒருவர் ஒரு ஒருவருக்கு ஒருவர் சத்தத்தை நீங்க எப்படி பேசிக்கொள்வீங்க, சத்தமா பேசுவீங்க, எப்படி வேணாலும் பேசுவீங்க, அது மாதிரி நபி அவர்களுக்கு முன்னால் நீங்க பேசணும், அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவங்களை கண்ணியப்படுத்தணும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்கின்றார். அது மட்டுமல்ல, நீங்கள் இவ்வாறு செய்தால் அன் தஹ்பத அமாலுக்கும் அன்தும் லா தஷ்உரூன், நீங்கள் உணராத வகையிலேயே உங்களுடைய நல் அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். நீங்கள் இது நாள் வரை செய்து வைத்திருந்த நல் அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். எனவே அதை பயந்துக்கிறது என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே எச்சரிக்கை விடுக்கின்றார். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை நாம் மதிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்கின்றான். அதிலேயே இன்னல்லதீன யகுதூன அஸ்வாத்தஹும் இன்த ரசூலில்லாஹ் உலாயிக அல்லதீன இம்தஹன அல்லாஹ் குலூபஹும் லித்தக்வா லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அஸீம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய அந்த தூதருக்கு முன்னால், அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் அவர்களுடைய அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய சத்தத்தை தாழ்த்துகின்றார்களே, அவர்களை அல்லாஹ் தஆலா சோதிக்கின்றான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எதுக்காக சோதிக்கிறான்னு சொன்னா, அவங்களுடைய உள்ளத்துல இறையச்சம் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக அல்லாஹ் சோதிக்கின்றான். இத்தகைய இத்தகைய மக்களுக்கு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய, குரலை தாழ்த்தி பேசக்கூடிய அந்த மக்கள் மக்களுக்கு லஹும் மக்ஃபிரத்தும் வ அஜ்ருன் அஸீம், அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான கூலியும் உண்டு என்று அல்லாஹ் தஆலா இங்கே வாக்குறுதி கொடுக்கிறார். ஒன்று எச்சரிக்கிறான், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நீங்கள் சத்தத்தை உயர்த்தி பேசக்கூடாது, குரலை உயர்த்தி பேசக்கூடாது. அப்படி பேசினா என்ன ஆகும்? உங்களுடைய அமல் அழிந்து போய்விடும், நீங்கள் அறியாத வகையில் அழிந்து போய்விடும். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் கண்ணியமாக கண்ணியமாக அதாவது குரலை தாழ்த்தி பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு இறையச்சத்தை கொண்டு அல்லாஹ் சோதிக்கின்றான். இவர்கள் எல்லாம் இறையச்சம் மிக்கவர்கள் என்பதை அல்லாஹ் தஆலா பார்க்கின்றான். பார்த்துட்டு அதற்கு அதன் பிறகு அவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியும் வழங்குகிறார்.
எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உரிய வகையில் அவர்களை மதிக்க வேண்டும். அவங்க வந்து ஒரு போஸ்ட்மேன் தான், அவங்க சும்மா வந்து குர்ஆனை கொடுத்துட்டு போயிட்டாங்க, இது மாதிரியெல்லாம் வந்து பேசக்கூடாது. சில பேர் வந்து பேசக்கூடியவர்கள், அவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் போல, அவர் வந்து குர்ஆனை கொடுத்துட்டார், நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்லாம் வந்து கண்ணிய குறைவாக நம்ம பேசக்கூடாது. எதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நாம் பின்பற்ற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக வழிகாட்டியுள்ளார். எதை நம்ம பின்பற்றணும், எதை கைவிட வேண்டும் என்பதை தெளிவாக வழிகாட்டியுள்ளார்கள். அதை நம்ம வந்து பின்பற்றினாலே போதுமானது. எதிலெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை உள்ளதோ அதை நம்ம பின்பற்றணும். எதிலெல்லாம் தடை இருக்கிறதோ அதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். கட்டளை இல்லாததை நாம் செய்ய தேவையில்லை. எது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யுங்கள் என்று நமக்கு கட்டளையிடவில்லையோ அதை நாம் செய்ய தேவையில்லை. நாம ஒன்றை நினைத்துக் கொண்டு நாம அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறோம், அவங்கள அவங்க மீது மஹப்பத் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற வகையில் ஏதாவது நாம கற்பனை செய்து கொண்டு நாம் ஒரு செயலை செய்ய நமக்கு அனுமதி இல்லை. நமக்கு அனுமதி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கட்டளையிட்டிருக்கிறார்களோ அதை மட்டும்தான் செய்ய வேண்டும். எதை விட்டு தடை செய்திருக்கிறார்களோ அதை விட்டு முற்றிலுமாக நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் நமக்கு தெளிவான வழிகாட்டியிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவு கூற வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான் அப்படின்னு பார்க்கின்ற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர் நமக்கு தன், அதாவது தாய், அன்னை, அவங்கெல்லாம் நமக்கு அன் தாய்மார்கள் என்ற விதத்திலே அல்லாஹ் தஆலா செய்தியை சொல்கின்றான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன் மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும் அப்படிங்கிற அந்த வசனம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பிறகு அவங்களுடைய மனைவியை நம்ம திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சில சகாபாக்கள், சில பேர் அவங்க பேசிக்கொண்டாங்க. இந்த பேச்சு இந்த பேச்சு இந்த பேச்சுக்கு தடை விதிக்கும் முகமாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை அருளினார். அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு, வஃபாத்துக்கு பிறகு யாரும் அவங்களுடைய மனைவியை திருமணம் முடிக்க முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் உங்களுக்கு தாய்மார்கள், உங்களை பெற்றெடுத்த அன்னையை போல, அதனால அவங்கள திருமணம். அப்ப இது வந்து என்னன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறார். தாம் வாழ்ந்த அந்த மனைவியோடு வேறு யாரும் வாழ முடியாது. அப்ப அத்தகைய ஒரு உயர்வை, கண்ணியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த மனைவிகளுக்கும் அல்லாஹ் தஆலா அத்தகைய ஒரு உயர்வை கொடுத்திருக்கிறார். நபி அவர்களோடு வாழ்ந்த ஒரு சிறப்பு சிறப்புக்குரிய மனிதரோடு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த ஒரு பெண் இன்னொருத்தரோடு வாழ முடியாது. அத்தகைய உயர்வையும் சிறப்பையும் அந்த அன்னையர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை உயர்த்தியிருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி நாம பார்க்கின்ற போது பல்வேறு விஷயங்களில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய அதாவது தன்னுடைய ஹபீப் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஹபீபுல்லா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஹபீபுல்லான்னு பேர் வைப்போம். அப்ப அல்லாஹ்வுடைய நேசர், நேசராக அல்லாஹ் தஆலா தன்னுடைய நேசராக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். அத்தகைய நேசரை அல்லாஹ் தஆலா எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்பதை நாம கூர்ந்து பார்க்கிறோம். அதுபோலவே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை நினைத்து விருப்பப்பட்டால், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இது நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒன்றை விருப்பப்பட்டால் அல்லாஹ் தஆலா அந்த விருப்பத்தை உடனடியாக நிறைவேற்றி வைப்பான். அப்ப மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு, அதாவது ஜெருசலத்தை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகுமாறு கட்டளையிட்டிருந்தான். அந்த விதத்தில் அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க. அப்படி தொழுது கொண்டு இருக்கும் போது அவங்க மக்காவை நோக்கி தொழுதா நல்லா இருக்கும், காபத்துல்லா இறை இல்லம், அதனால அதனை நோக்கி தொழுதாக நமக்கு அதுதான் என்னுடைய மனசு விரும்புது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரும்பினார். அது குறித்து ஏதாவது வசனம் வருதா அப்படின்னு வானத்தை பார்க்கிறார். ஜிப்ரீல் வர்றாரா, வசனங்களை கொண்டு வருகிறாரா அப்படின்னு சொல்லி அப்படி வானத்தை பார்க்கிறார். அதையும் அப்படி அல்லாஹ் சொல்றான், இப்படி நீங்க அடிக்கடி வானத்தை பார்க்கிறத நம்ம பார்க்கிறோம், எனவே நீங்கள் அந்த அதாவது மக்காவை நோக்கி காபத்துல்லாவை நோக்கி உங்களை உங்களுடைய திசையை திருப்பிக் கொள்ளுங்கள், தொழும் திசையாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, வானத்தை நோக்கி நீங்கள் அப்படி பார்க்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம், பார்த்து விட்டோம். எனவே வல்லி என்னக கிப்லத்தன் தர்வாஹா, நீங்கள் விரும்புகின்ற, இதுதான் கவனிக்க வேண்டியது, நீங்கள் விரும்புகின்ற திசையை கிப்லாவாக நாம் திருப்புகின்றோம், திரும்ப கிப்லாவாக நாம் ஆக்குகின்றோம். அதை நோக்கி நீங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். வல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமான அந்த காபத்துல்லா, காபத்துல்லாவை நோக்கி உங்களுடைய முகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விரும்பினார்களோ அதை அதை நோக்கி முகத்தை திருப்பி அந்த பக்கம் கிப்லாவாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்கின்றான். அதன் பிறகு அவர்கள் அதனை நோக்கி தொழுதார்கள். இன்று வரை நம்ம அதனை நோக்கி தொழுது கொண்டிருக்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அவர்கள் எதை விரும்புகின்றார்கள் என்பதை பார்த்து அதற்கேற்ப மாற்றுகின்றான் என்பதை பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பத்திற்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுக்கின்றான், அவர்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இப்படி நாம பார்க்கின்ற போது பல்வேறு வகையில அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக ஒரு அதாவது கண்ணியத்திற்குரியவர், உயர்வானவர், உயர் பொறுப்பில் உள்ளவர், இவங்களெல்லாம் வந்து நம்ம பேர் சொல்லி கூப்பிட மாட்டோம். அந்த பதவியில உள்ளத பதவியை பேரை வச்சு தான் சொல்லுவோம். தலைவராக இருந்தா தலைவரே, அல்லது செயலாளரே, ஹாஜியாரே, இப்படிதான் நம்ம கூப்பிடுவோம். பேரை சொல்லி கூப்பிட மாட்டோம். யாருக்கு? உயர்ந்தவர்கள், மரியாதைக்குரியவர்கள், அவர்களை நம்ம அப்படிதான் கூப்பிடுவோம். அது மாதிரி அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கின்ற போது யா அய்யுஹர் ரசூல், யா அய்யுஹன் நபி, இது மாதிரி சொல்லி தான் கட்டளையிடுகின்றார். யா அய்யுஹன் நபி ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிகீன் அப்படின்னு தொடரக்கூடிய அந்த வசனம். அதுபோல பல இடங்கள்ல யா அய்யுஹன் நபி என்று அழைத்து ஒரு கட்டளை சொல்கின்றார், அல்லது இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றோம். இப்படி அழைக்கின்ற போது யா அய்யுஹன் நபி, யா அய்யுஹர் ரசூல் அப்படின்னு அழைக்கின்றார். அதே நேரத்துல மூசா, ஈசா இதெல்லாம் இவங்களை குறித்து வரலாறுகள் சொல்கின்ற போது அல்லது அவர்களை அழைக்கின்ற போது யா மூசா என்று அல்லாஹ் தஆலா அழைக்கின்றார், யா ஈசா என்று அழைக்கின்றார், யா இப்ராஹிம் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே அழைக்கின்றார். இப்படி பல்வேறு இடங்களிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. இப்ராஹிம் என்ற பெயர் பல இடங்களில் இடம்பெற்றிருக்குது. ஈசா என்ற பெயர், ஈசா இப்னு மரியம் என்ற பெயர் பல இடங்களில் இடம்பெற்றிருக்கு. ஆனா இவங்கெல்லாம் பெயரை சொல்லி அழைக்கின்ற இறைவன் தம்முடைய ஹபீபான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, இறுதி தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யா அய்யுஹர் ரசூல், யா அய்யுஹன் நபி என்று அழைக்கிறார். நான்கு இடத்தில் மட்டும்தான் அவர்களுடைய பெயர் வருகிறது. முஹம்மத் அப்படிங்கிற அந்த பெயரை அல்லாஹ் தஆலா சொல்கின்றார் நான்கு இடங்களில். அது தவிர்க்க முடியாத இடம், அங்கே முஹம்மது என்ற பெயரை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே நான்கு இடங்களில் அல்லாஹ் தஆலா முஹம்மது என்ற பெயரை சொல்கின்றார். வமா முஹம்மது இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். முஹம்மது என்பவர் இறை தூதர், தூதர் அன்றி அவர் வேறில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாலும் பல தூதர்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியில வமா முஹம்மது அப்படிங்கிற முஹம்மது என்ற பெயரை அல்லாஹ் சொல்கிறார். அடுத்தது முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மாஹு வஷித்தாவு என்று தொடங்கக்கூடிய அந்த வசனத்திலே முஹம்மது அல்லாஹ்வின் தூதர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே பதிவு செய்கிறார். அதே போல வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வஆமனு வஆமனு பிமா நுஸில அலா முஹம்மத் அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலே அல்லாஹ் முஹம்மது என்ற வார்த்தையை சொல்கின்றார். மாகான முஹம்மது அபா அஹதி மின் ரிஜாலிக்கும். முஹம்மத் உங்களுடைய ஆண்களில் யாருக்கும் தந்தை இல்லை. அன்றைய காலத்துல அந்த வளர்ப்பு பிள்ளைய வளர்ப்பு பிள்ளை வளர்த்து வருகின்ற போது அந்த வளர்ப்பு பிள்ளைக்கு இவர் தான் தந்தை அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை என்று குறிப்பிட்டார்கள். அதனாலதான் இந்த வசனம் அருளப்பட்டது. உங்களில் யார் உங்களில் உள்ள ஆண்களில் யாருக்கும் முகம்மது தந்தை இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே தெளிவுபடுத்துகிறார். ஆக இது மாதிரி நான்கு இடங்களில் மட்டும்தான் முஹம்மது என்ற பெயரை அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறான். மற்ற இடங்களெல்லாம் அல்லாஹ் தஆலா மிக கண்ணியமாக அவர்களை அழைக்கின்றான் என்பதை பார்க்கிறோம். ஆக இந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான், அவர்களை உயர்வாக மதித்திருக்கிறான் என்பதை பார்க்க வேண்டும். அத்தகைய உயர்வான நபி நம்முடைய இறுதி தூதராக இருக்கின்றார்கள். அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கக்கூடிய நாம் நாம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்கள் சொல்கிறார்கள், இது மாதிரி நம்ம பார்க்கின்ற போது அவர்களை இன்னும் மென்மேலும் பல வகைகளிலே அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அந்த வகையில பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு செய்தியை சொல்கின்றார். மறுமை நாளில் நான் தான் மக்களிலே ஆதமுடைய மக்களுக்கெல்லாம் வந்து நான் தான் தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சய்யிது வலதி ஆதம் யௌமல் கியாமா, மறுமை நாளில் ஆதமுடைய பிள்ளைகளுக்கு நான் தான் தலைவராக இருப்பேன் என்று சொன்னார். அது மட்டும் சிறப்பல்ல, அவ்வளவு மை யன்ஷக்கு அன்குல் கபூர், அதாவது எல்லாரும் கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, மறுமையில தான் எழுப்ப எழுப்பப்படுவாங்க. இப்படி முதல் அதாவது சூர் ஊதப்பட்டு சூர் ஊதப்பட்டு எல்லா உயிர்களும் எழுந்திருக்கின்ற அந்த வேளையில் முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் தான் பிளக்கும் பிளக்கும் அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள். அதன் பிறகுதான் மற்றவர்கள் எல்லாம் உயிர் பெற்று எழுவார்கள். இப்ப இது அவர்களுக்கான ஒரு சிறப்பு, அவர்களுக்கான ஒரு கண்ணியம் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். அடுத்தது வவ்வலு ஷாஃபி வவ்வலு முஷஃப, முதன் முதலாக பரிந்துரை செய்யக்கூடியவர் நான் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நாளை மறுமையில எல்லாரும் நிற்பாங்க, விசாரணை விசாரணைக்காக திடல்ல அப்படியே நிற்பாங்க, எல்லாம் யா நப்சி யா நப்சி அப்படின்னு சொல்லி நிற்பாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதன் முதலாக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நின்று சஜிதா செய்த வண்ணம் அவர்கள் எம்முடைய என்னுடைய சமுதாயத்திற்காக நான் பரிந்துரை செய்கின்றேன் என்று அவர்கள் பரிந்துரை செய்வார்கள். அது மட்டுமல்ல, அவ்வல் முஷஃபஇன், முதன் முதலாக என்னுடைய பரிந்துரை தான் ஏற்றுக்கொள்ளப்படும், பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படுவோரில் நான் தான் முதலாம் அவன் என்று நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பிறகு மற்ற நபிமார்கள் மற்றவர்கள்லாம் பரிந்துரை செய்வாங்க, எல்லாரும் சிபாரிசு செய்வாங்க. இந்த இவர் நரகத்துக்கு போயிட்டாரு, அவருக்காக நான் சிபாரிசு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் அப்படி ஒவ்வொரு நபிமாரும் சிபாரிசு செய்வாங்க. அப்படி சிபாரிசு செய்யக்கூடிய அந்த நேரத்துல முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அவர்களை முன்னிலைப்படுத்தி அவங்களுடைய பரிந்துரை தான் முதலாவதாக அல்லாஹ் ஏற்பான். இப்ப இந்த வகையில நம்ம பார்க்கிற போது பல்வேறு வகைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான், உயர்வாக்கி இருக்கின்றான், சிறப்புப்படுத்தியிருக்கிறான் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். ஆக இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை நாளை மறுமையில, இங்கு மட்டும் இல்ல, நாளை மறுமையில அவர்களை சிறப்புப்படுத்துவான், மேன்மைப்படுத்துவான். அந்த வகையில மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அஸா ஐயபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. உம்முடைய இறைவன் உம்மை நாளை மறுமையில புகழுக்குரிய இடத்தில் எழுப்புவான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். அல் இஸ்ரா என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகிறார். அப்ப புகழுக்குரிய இடத்துல அல்லாஹ் நாளை மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை எழுப்புவான். அந்த புகழுக்குரிய இடம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கின்ற போது பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. பல்வேறு கருத்துக்களை தஃசீர் விரிவுரையாளர்கள் சொல்கின்றார்கள். சஹாபாக்களும் பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அது குறித்து சொன்ன பல்வேறு செய்திகளும் இருக்கின்றன. அந்த வகையில நம்ம பார்க்கின்ற போது மக்காமு மஹ்மூத் அப்படிங்கிறது கடைசியாக ஒரு தகவலை சொல்கின்றார்கள். அதாவது முதல் முதலாக பரிந்துரை செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அங்கே எழுந்து நிற்பார்களே, அந்த இடம்தான் மக்காம் மஹ்மூத், புகழுக்குரிய இடம். அந்த இடத்தில் தான் அவர்கள் நின்று அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய முன்னிலையில சஜிதா செய்து மக்களுக்காக பரிந்துரை செய்வார்கள் என்று அறிஞர்கள், தப்சீர் அறிஞர்கள் நமக்கு விரிவுரை கூறுகின்றார். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை இங்கு மட்டுமல்ல நாளை மறுமையிலும் அவர்களை மேன்மைப்படுத்தி இருக்கின்றான், மேன்மைப்படுத்த இருக்கின்றான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார். கடைசியாக ஒரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், நான் மற்ற நபிமார்களை விட, மற்ற சமுதாய மற்ற நபிமார்களை விட ஆறு விஷயங்களில் ஆறு விஷயங்களில் நான் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒன்று, ஓதீது ஜவாமியல் கலிம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குறைவாக குறைவான வார்த்தைகள் தான் பேசுவாங்க, அதுல பல்வேறு பொருள்கள் நிறைந்திருக்கும். அப்ப ஒருங்கிணைந்த வார்த்தைகள் நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருங்கிணைந்த வார்த்தை, அதாவது குறைவான வார்த்தைகள் நிறைய பொருள் அதுல இருக்கும். அதாவது விளக்கங்கள் சொல்ல சொல்ல அதுக்கு பொருள் விரிவாகிக் கொண்டே வரும். அந்த அளவிற்கான அந்த சுருக்கமான வார்த்தைகளை பேசக்கூடிய விதத்திலே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு ஆற்றலை கொடுத்தான். வனுசிர்து பிர்ரோப், அதாவது பயத்தை கொண்டு நான் உதவி செய்யப்பட்டேன். அதாவது என்னுடைய பெயரை கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொன்னதுமே எதிரிகள் அப்படியே அப்படியே ஆடுவாங்க, பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அச்சத்தை அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் போட்டிருந்தார். இது அவர்களுக்கு அல்லாஹ் செய்த ஒரு உதவி. உஹில்லத்தில் கனாயிம், மற்ற சமுதாய மக்கள்ல அந்த போருக்கு சென்ற பிறகு கிடைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எரிச்சிடுவாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த போர் பொருள்கள், போர்ல கிடைத்த பொருட்கள் எல்லாம் ஹலாலாக ஆக்கப்பட்டு விட்டது. அதனால அதை யாரெல்லாம் அந்த வீரர்கள் போராடுகின்றார்களோ அவங்களுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு கொடுப்பாங்க. வஜுஇலத்தில் அர்து தஹூரம் வ மஸ்ஜிதா. மற்ற சமுதாய மக்கள்னா கோயில்ல போய் தொழுகணும், மஸ்ஜிதுல போய் தொழுகணும், அந்தந்த வணக்க ஸ்தலங்கள்ல தான், வழிபாட்டு தலங்கள்ல தொழுகணும். ஆனா நமக்கு பூமி முழுக்க பூமி முழுக்க வழிபாட்டு தலமாகவும் சுத்தம் செய்வதற்கான இடமாகும். அதாவது தயமம் தயமம் செய்யறதுக்கு மண்ணில தொட்டு நம்ம தயமம் செய்வோம்ல, அதுக்கு அது மாதிரி அல்லாஹ் தஆலா இந்த பூமியை எனக்காக ஆக்கினார். அதாவது பூமி முழுக்க தூய்மையானதாகவும் மஸ்ஜிதாகவும் ஆக்கியிருக்கு. அப்ப நம்ம வந்து கடையில இருக்கிறோம், அங்கே தொழுதுக்கிறோம், அல்லது வீட்டில் இருக்கிறோம், பள்ளிவாசல் தூரமா இருக்குது அதனால வீட்டுல தொழுதுக்கிறோம். இது மாதிரி எங்கு இருக்கின்றோமோ அங்கு தொழுது கொள்வதற்கான அனுமதி நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நமக்கு அந்த சிறப்பு கிடைக்கிறது. உர்சில்து இலல் ஹல்கி காஃபா, மற்ற நபிமார்கள் எல்லாம் குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களுக்காக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த படைப்பினம் அனைத்திற்கும் தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறார். அப்ப அதனால இனி கியாமத்து நாள் வருகின்ற வரை உள்ள எல்லா மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதர். அவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர். அவங்க சொன்னதை தான் அவங்க பின்பற்ற வேண்டும். வஹுதிம பியன் நபியூன், நபிமார்கள் என்னை கொண்டே முடிக்கப்பட்டார். அதாவது நான் தான் இறுதி நபி, இது வந்து எனக்கு உரிய சிறப்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கணியத்திற்குரிய இஸ்லாம் பிரியர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்ற போது அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு முன்னால வந்து மென்மையா பேசணும், குரல் தாழ்த்தி பேசணும், எல்லாம் ஓகே. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, அவங்களுக்கு அவங்களை எப்படி கண்ணியப்படுத்துறது அப்படின்னு ஒரு கேள்வி. அப்ப எப்படி கண்ணியப்படுத்துறதுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொன்னார்கள் அப்படின்னு சொன்னா உடனடியாக ஓகே, நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதுதான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். ஆஹ் அதெல்லாம் வந்து இந்த காலத்துலாம் பொருந்தாது, அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கும் வந்து எத்தனையோ பேரை பார்க்கிறோம். இல்லப்பா இது மாதிரி காப்பெல்லாம் போடக்கூடாது, செயின்லாம் போடக்கூடாதுப்பா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருக்கிறாங்க, எல்லாரும் போடுறாங்க, சேர்ந்து எங்களோட சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க, நீங்க என்ன போடக்கூடாதுன்னு சொல்றீங்க, இப்படி பேசுறாங்களா இல்லையா?
பேசுறாங்க. அப்ப இதுதான் அவர்களுக்கான கண்ணிய குறைவு. நாம் செய்யக்கூடிய கண்ணிய குறைவு இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக நாம் அதை ஏற்றுக்கொள்வதுதான், ஏற்று பின்பற்றுவதுதான் நாம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கான அடையாளம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, எதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று கேள்விப்படுகிறோமோ அதற்கு எதிராக நம்முடைய செயல் இருந்தால் அதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும், அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ அதை நான் செய்வேன், அதுதான் எனக்கு முக்கியம், நான் அவர்களை மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்படித்தான் செய்ய வேண்டும் ஒவ்வொருவரும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இனி வரும் காலங்களில், இதுவரை நம்ம அதாவது தவறு செய்திருக்கிறோம், இனி வரும் காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்கிறோம், அவர்கள் மீது அன்பு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று ஒரு செய்தியை கேள்விப்பட்டவுடன் நாம் அதற்கு முரணாக செய்து கொண்டிருந்தால் அதை முற்றிலுமாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்தார்களோ அதை மட்டும் பின்பற்றி நடக்க வேண்டும். அதில் தான் வெற்றி இருக்கிறது. அது தவிர நீங்கள் ஆயிரம் விஷயங்களை பின்பற்றினாலும் அதுல வெற்றி கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிச்சு எத்தனையோ காரியங்களை செய்யலாம், ஆனா அதுல வெற்றி கிடையாது. எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்னார்களோ அதை நாம் அப்படியே பின்பற்றுவதில் தான் நம்முடைய ஈருலக வெற்றி இருக்கிறது என்பதை மனதில் இருத்திக் கொண்டு அத்தகைய ஒரு நல்ல செயல்முறையை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே பின்பற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இறுதி வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதை பின்பற்றி வாழக்கூடிய முஸ்லிம்களாக, மூமின்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.